பாருங்கள், நான் எங்களுக்கு வருஷத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு புளி நல்லா காய வச்சு ஒரு இது கூட இல்லாமல் எடுத்துட்டோம் பாருங்கள். காம்பு ஒரு சோடை கூட ஒன்றுமே இல்லாமல் எடுத்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து கீழே உப்பு போட்டு நாங்கள் மேலே அப்படியே அடுக்கிடுவோம். புளியை கீழே இருந்து உப்பு போட்டு நம்ம அப்படியே அமுக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அது பேசாமல் வருஷ கணக்கில் அது பேசாமல் அப்படியே இருக்கும். இதை அப்படியே எடுத்து மேலே வச்சுருவோம். திருப்பி நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு கீழே எடுத்து தனியாக கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது மேலே கொஞ்சம், ரொம்ப போட வேண்டியதில்லை, கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் இப்போ நல்லா காய மட்டும் வச்சிடணும். காய வச்சுட்டு கொஞ்சம் கல் உப்பு. கல் உப்பு போட்டால் கருக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காக நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். இப்படியே வச்சிட்டோம்னா கருக்காது, வருஷ கணக்கில் அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். நம்ம வந்து எப்பயுமே இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த புளி சீசன் இப்போ தானே புளி சீசன், நாங்கள் வாங்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுக்கி மூடி வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். நிறையா இருந்தது வேஸ்ட் ஆகாமல் வச்சுக்கிறணும்னு சொன்னோன்னா கொஞ்சம் அப்படியே எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த கலரு எப்படி வச்சோமோ அதே மாதிரிக்கே இருக்கும். நாங்கள் வெளியிலே வச்சுருவேன். கொஞ்சம் நல்லா உப்பு மட்டும் நல்லா போட்டு வச்சிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது இப்போ புளி சீசன்னால இப்போ வாங்கி வச்சுக்கிறலாம். வாங்கி பதப்படுத்தி நம்ம இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறணும். ஒரு கொட்டை கூட இருக்கக்கூடாது. ஒரு கொட்டை இந்த மாதிரி ஒரு காம்பு கூட இருக்காமல் நல்லா ஆள் வச்சு நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா எடுத்து வச்சுட்டோம். ஊரில் இருந்தே ஆள் வச்சு கொண்டு வந்துட்டேன். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.